வணக்கம், இது nammaSeithi channel. Chennai பாடியநல்லூரில் முதல்வர் பிறந்த நாளையொட்டி நடந்த இரண்டு நாள் மாநில அளவிலான கைப்பந்தாட்ட போட்டியில் தஞ்சை மாவட்ட அணி வெற்றி பெற்றது. chennai அடுத்த பாடியநல்லூரில் chennai வடகிழக்கு மாவட்டம் மற்றும் சோழவரம் தெற்கு ஒன்றிய dmk சார்பில் முதல்வர் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் மாநில அளவிலான இரண்டு நாள் கைப்பந்தாட்ட போட்டிகள் லீக் முறையில் நடந்தன. அருள்மிகு முனீஸ்வரர் அங்காளேஸ்வரி கோயில் திடலில் நடந்த இந்த போட்டிகளில் chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து பன்னிரண்டு அணிகள் கலந்து கொண்டன. அதில் தஞ்சை மாவட்டத்தின் இடமலையூர் sports கிளப் அணி முதலிடத்தையும், செங்கல்பட்டு மாவட்டம் சோழிங்கநல்லூர் டேஞ்சர் பாய்ஸ் அணி இரண்டாம் இடத்தையும், திருவள்ளூர் மாவட்டம் ராஜபாண்டியன் sports கிளப் மூன்றாம் இடத்தையும், chennai லயோலா கல்லூரி அணி நான்காம் இடத்தையும் பிடித்தன. வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதல் பரிசாக ஐம்பதாயிரமும், இரண்டாம் பரிசாக நாற்பதாயிரமும், மூன்றாம் பரிசாக முப்பதாயிரமும், நான்காம் பரிசாக இருபதாயிரமும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. அவற்றை chennai வடகிழக்கு மாவட்ட dmk செயலாளர் மற்றும் மாதவரம் தொகுதி எம்எல்ஏவுமான எஸ் சுதர்சனம், சோழவரம் தெற்கு ஒன்றிய dmk செயலாளர் மீ வே கருணாகரன் ஆகியோர் வழங்கி பாராட்டினர். இந்த நிகழ்ச்சியில் காரனோடை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் விஜயன் மற்றும் சோழவரம் ஒன்றிய dmk நிர்வாகிகள், padiyanallur நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.